ஆற்றல் மிக்க இளைஞர்களை வலிமையானவர்களாக மாற்றும் பணியில் நாட்டு நலப்பணி திட்டம் முக்கிய பங்கு வகிக்கிறது. சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாளையொட்டி நடத்தப்படும் ஒற்றுமைக்கான ஓட்டம் நிகழ்ச்சியில் தமிழகத்தில் நான்கரை லட்சம் நாட்டு நலப்பணி திட்ட மாணவ மாணவியர் பங்கேற்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
எனக்காக அல்ல உனக்காக என்பதே என்எஸ்எஸ் எனப்படும் நாட்டு நலப்பணித் திட்டத்தின் தாரக மந்திரமாக உள்ளது. துடிப்புமிக்க பதின்பருவ இளைஞர்களை நாட்டுப்பற்று மிக்கவர்களாகவும் சமூக சேவைகளில் ஆர்வம் கொண்டவர்களாகவும் உருவாக்குவதில் நாட்டு நலப்பணித் திட்டம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இத்திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கான சிறந்த வாய்ப்புகளை மத்திய அரசு உருவாக்கி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுதில்லியில் நடைபெற உள்ள குடியரசு தின அணிவகுப்பில் நாட்டு நலப்பணித் திட்டத்தின் கீழ் பங்கேற்கும் மாணவ மாணவியர் தேர்வு சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. சேலம், தருமபுரி, நாமக்கல் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களைச் சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் பங்கேற்ற இந்த தேர்வினை பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் நிர்வாகக் குழு உறுப்பினர் பேராசிரியர் சுப்பிரமணி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் அடுத்த ஆண்டு நடைபெறும் விக்சித் பாரத் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு திட்டத்தின் கீழ் வலிமையான இளம் தலைவர்களை உருவாக்கும் நிகழ்ச்சிக்கான பதிவும் நடைபெற்றது. மத்திய அரசு உருவாக்கி தரும் இதுபோன்ற வாய்ப்புகள் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவ மாணவியருக்கு உத்வேகத்தை அளிக்கும் வகையில் அமைந்துள்ளது. சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளையொட்டி தமிழகத்தில் நடைபெறும் ஒற்றுமைக்கான ஓட்டம் நிகழ்ச்சியில் நான்கரை லட்சம் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவ மாணவியர் பங்கேற்பதாக கூறுகிறார் நாட்டு நலப்பணித் திட்டத்தின் சென்னை மண்டல இயக்குனர் சாமுவேல் செல்லையா.
சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய தினமானது தேசிய ஒற்றுமை தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. அந்த நாளில் தமிழகத்திற்கு அனைத்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் நம்முடைய என்எஸ்எஸ் மாணவர்களால் ஒற்றுமை யாத்திரை, ஒற்றுமை பாத யாத்திரை, குழு நாடகங்கள், போட்டிகள், கட்டுரை போட்டிகள், பேச்சு போட்டிகள், அது வரைபடம் வரைதல், தெரு நாடகங்களை நடத்துதல், தூய்மை பணிகளை மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாம் பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளை அந்த நாளிலே ஒழுங்கு செய்யப்படுகிறது. நான்கரை லட்சம் என்எஸ்எஸ் மாணவர்கள் இதில் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பதின் பருவத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயிலும்போது நாட்டு நலப்பணித் திட்டத்தில் சேர்ந்து விடுவதால் தங்களின் வாழ்க்கை சீர்படுத்தப்பட்டதாகவும் நேர மேலாண்மை தொடங்கி சுய முன்னேற்றம் உள்ளிட்ட பல்வேறு பண்புகளை வளர்த்துக்கொள்ள நாட்டு நலப்பணித் திட்டம் உதவியதாகவும் மாணவ மாணவியர் தெரிவித்தனர்.
நான் வந்து அஞ்சு வருஷமாக என்எஸ்எஸ்ல இருக்கேன். என்எஸ்எஸ்ல இருக்கும்போது எனக்கு ஒரு யூனிக்கான டேலண்ட் கிடைக்குது. யாருமே தெரியாத ஒரு பர்சனுக்கு வந்து நம்ம ஒரு உதவி செய்கிறதோ இல்லை ஒரு சேவை செய்கிறதோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு என்எஸ்எஸ் தான் கிடைச்சிது.
நிறைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், எனக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி எல்லாம் நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். எப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ப்ரோக்ராம்லேயும் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ சோஷியலாக நம்ம வந்து பெரியவங்களாயிட்டு ஒரு ஒர்க்ஷிப் ஒர்க் ஆகி நம்ம சொசை சோஷியல் சர்வீஸ் பண்ணுறத விட நம்ம படிக்கும்போதே வந்து ஒரு பீப்புளுக்கு வந்து சோஷியல் சர்வீஸ் மூலம் என்எஸ்எஸ் மூலயமா பண்ணலாம்.
என்எஸ்எஸ்ல இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது வந்து ஒரு சேவை மனப்பான்மை தன்மையாக இருக்கனால ரொம்ப சந்தோஷமாக நான் ஃபீல் பண்ணுறேன்.
என்எஸ்எஸ்ல இருக்கிறதுக்கு வந்து நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இப்போலேருந்தே ச சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்யூச்சர் சிவில் சர்வெண்ட்டாக இப்போ என்எஸ்எஸ்ல ஜாயின் பண்ணி சர்வீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
உற்சாகமிக்க இளைஞர்களால் உலகின் தலைமை பீடத்தில் அமர்ந்திருக்கிறது நம் தாய் திருநாடு. நாட்டின் வளர்ச்சியில் இளைஞர்களின் பங்களிப்பை அதிகரிக்கச் செய்யும் வகையில் நாட்டு நலப்பணித் திட்டம் செயல்பட்டு வருகிறது என்றால் அது மிகையல்ல. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.